ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோவோடு வந்திருக்கேன். முக்கியமான வீடியோ கிளிப் பதிவோடு வந்திருக்கேன். அது என்ன பதிவுனா, நம்ம இந்திய நாட்டு குடிமகன், ஒவ்வொருத்தருமே இந்திய நாட்டு குடிமகன், சரிங்களா? உண்மையாலுமே இந்திய நாட்டு குடிமகன்னா யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கொஞ்சம் இருட்டாக இருக்கும் பாருங்கள். குடிச்சு போட்டு கண்ணு முன்னு தெரியாமல் ரோட்டில் படுத்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலுமே நடு ரோட்டில் படுத்துருக்குறாங்க. உண்மைக்குமே நடு ரோட்டில் படுத்துருக்குறாங்க. இவங்க தான் நம்ம நாட்டு இந்திய நாட்டு குடிமகன். அண்ணா என்னாச்சுங்க? ஏன் இப்படி படுத்துக்கிறீங்க? அண்ணா ஏனுங்க இப்படி படுத்துக்கிறீங்க? ரோட்டில் வண்டி கண்டி வந்தால் விட்டுட்டு போயிடுவாங்க. எதுக்கு இப்படி ரோட்டில் படுத்துக்கிறீங்க?
பசி கலப்பு, பசி கலப்பு.
ஆ, பசி கலப்பா?
காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடலைங்க.
அதுக்கு இப்படி ரோட்டில் படுத்து வண்டி விட்டுட்டு போயிடுவாங்க மேலே.
ஐயோ எனக்கு தெக்க வரைக்கும் தெறிக்க மாட்டேங்குது. போங்க போங்க, நீங்கள் போங்க.
ரோட்டில் படுக்காதீங்க, எந்திரிச்சு போய் ஓரம் பாரமாக படுங்க. இந்த கட்டடத்தை கூட போய் படுங்க போங்க. அங்கே கட்டடம் கட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்க, அந்த கட்டடத்துல போய் படுங்க போங்க.
ஐயா
ஏன் இப்படி ரோட்டில் நடு ரோட்டில் வண்டி யாராவது வந்து இருட்டுக்குள்ளே லைட்டும் கிடையாது ஒன்றும் கிடையாது இங்கே.
அக்கா, உங்களால் முடிஞ்சால் எனக்கு கொஞ்சம் சோறு கொடுங்க.
நான் சாப்பாடு செய்யறதுக்கு லேட் ஆகும் சரியா? ரோட்டில் படுத்துட்டு இருக்காதீங்க, எந்திரிச்சு போய் அந்த
ஆ சரிங்க சரிங்க. என்ன இப்படி ஓரம் காட்டி படுத்துக்கிறேன்.
ஓரம் கட்டி படுக்கல, யாராவது மேலே பாட்டு வந்து கீழே விட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறம் தலை நசிங் கால் நசிங் போயிரு. நான் நல்லா தான் சொல்கிறேன், உங்கள் கூட பிறந்த புறப்பாட்டு தான் சொல்கிறேன். எந்திரிச்சு போய் ஓரம் பாரமாக படுங்க. இப்படி ரோட்டில் படுத்துக்கிறீங்க, குடிச்சு போட்டு படுத்துக்கிறீங்க, சோறெல்லாம் படுத்துக்கிறேன்னு சொல்கிறீங்க.
குடிச்சு போட்டெல்லாம் படுக்கீங்க. சோறு
அப்போ எந்திரிச்சு நில்லுங்க பார்க்கலாம்.
சுரேஷ் அண்ணா கேட்டேன். ஆனால் நானே நைட்டு சப்பாத்தி சாப்பிடுவேன் அப்படின்னாரு. என்ன சொல்கிறது, வேண்டாம் கொடுங்க போங்க.
நடு ரோட்டில் இப்படி குடிச்சு போட்டு படுத்துக்கிறீங்களே, இந்த இருட்டுக்குள்ளே கரண்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை, லைட்டும் இல்லை.
ஐயோ ஐயோ, நான் குடிச்சு போட்டு படுக்கலைங்க, போங்க.
இது நியாயமாக உங்களுக்கே படுதா?
குடிச்சு போட்டு படுக்கிறதானே இப்போ நான் குடிக்கிறதுக்கு தெரியாமையே இருக்கிறேன், போங்க.
செருப்பு ஒரு பக்கம் கிடக்குது, ஆள் ஒரு பக்கம் கிடக்குறீங்க, அது கூட தெரியாமல் படுத்துட்டு இருக்கிறீங்க.
ஐயோ மயக்கம் வந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ, இது நல்ல, இது வந்து உண்மைக்குமே நல்லதில்லை.
ஐயோ
உங்கள் வீட்டுக்கு போய் படுங்க போங்க. உங்கள் வீட்டில் காணும்னு தேடுவாங்கல்ல.
ஓ, என் புள்ளையும் உங்களை மாதிரி இருக்கு.
அதானா சரி, உங்கள் புள்ள என்னை மாதிரி இருக்கும்.
கீதா,
சரி, இப்போ ரோட்டில் வந்து படுத்துட்டு இருக்கிறீங்கல்ல, உங்கள் பிள்ளையும் பொண்டாட்டி காணோம்னு தேடுவாங்க, போங்க.
நீங்கள் போங்க. எனக்கு ஏன் எமர்ஜி ஏற்றி விட்றீங்க?
என்ன ஏற்றுறாங்க?
எனர்ஜி.
எனர்ஜி ஏற்றி விட்றேனா?
ஆமாம், போங்க,
என்னமோ பண்ணுங்க, நல்லது சொன்னால் கேட்காதீங்க.
என்னால் முடியல.
நீங்கள் தான் இந்திய நாட்டு குடிமகன், சரியா?
அதான் நீங்கள் இந்திய நாட்டு குடிமகள், போங்க.
நானா? சரி சந்தோஷம், யாராவது வந்து தலையில விட்டுட்டு போட்டு.
ஆ, கல்லை தூக்கி போட்டு போட்டு
கல்லை போட்டு போக மாட்டாங்க, வண்டி விட்டு ஏற்றிட்டு போயிடுவாங்க. கல்லதுக்கு போடுறாங்க.
கல்லை தூக்கியே போட்டு போட்டு பாடு வச்சிருக்கான்னா அவனையும் அங்கே வந்து லொல்லு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் ஜாக்கி உள்ளவா, கடிச்சு கடிச்சு வச்சிடாத, உள்ளவா உள்ளவா வா ஜாக்கி வா. குடிச்சு போட்டு ரோட்டில் படுத்துட்டு இருக்கிறான். என் வீட்டுக்கு போயாங்கிற. ஆ வருது வருது. ஏய் ஜாக்கி பா.
சாத்தி தாழ் போட்டு வாங்க.
ஏய் நாய் வரட்டு உள்ள, மழை வருது.
என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
குடிச்சு போட்டு படுத்துட்டு இருக்கிறான். கேட்டால் பசி மயக்கங்கிறான். சரி செருப்பு ஒரு பக்கம், பாட்டில் பக்கத்தில் கிடக்குது. பாருங்க மக்களே, அந்த ஆள் தான் இந்திய நாட்டு குடிமகன். இந்த மாதிரி நிறைய இந்திய நாட்டில் நிறைய குடிமகன் நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் இருக்கிறனால தான் நம்மளுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்குது. உண்மைதான். இவங்க இந்த மாதிரிலாம் இருக்கிறனால தான் நிறைய சலுகைகள் கிடைக்கிது கவர்மெண்ட்டில். குடும்பத்தில் இப்போ மணி 9 ஆக போகுது, பொண்டாட்டி பிள்ளைங்க புருஷனை காணுமே அப்பனை காணுமேன்னு தேடுவாங்க. ஆனால் ரோட்டில் படுத்துருக்குறாங்க இவங்க. உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டில் படுத்துருக்குறாங்க.